அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இப்போது நம்ம சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாங்க. அது லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. லாஸ்ட் ஒன் வீக்காக நல்ல ப்ராப்பர்ட்டி எதுவுமே சேலுக்கு வரலைங்க. ஸோ இப்போ தான் ஒரு லேண்ட் அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து வரும்போது கோதவாடி பிரிவு, கோதவாடி பிரிவுலேருந்து கோதவாடி, சரிங்களா, கோதவாடிங்கிற ஏரியாவில் இந்த ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குங்க. பிஏபி கிளை வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ரெண்டு புறம், சரிங்களா, மூணு புறமுமே பவுண்ட்ரியாக வந்துடும். டபுள் சைடு ரோடு பேஸ், சரிங்களா, பொதுத்தடம், அனைத்து வண்டி வாகனங்களும் போய் வர சகிதம் இந்த இதில் இருக்குங்க. நார்த் சவுத் கார்னராக இந்த பூமி நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு. வீடியோவில் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். சுற்றியும் வாட்டர் சோர்ஸ் எந்த அளவு இருக்குங்கிறது பாருங்கள். பந்தல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, பட்டுப்பூச்சி வளர்ப்பு, அதுபோக தென்னந்தோப்பு, சரிங்களா. இப்படி அனைத்து விதமான விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் low budget, சரிங்களா. இன்றைக்கி இந்த ஏரியாவோட மார்க்கெட் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த இடம், சரிங்களா, கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு அடி ரோடு ஃபேஸோட இந்த பூமி நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் ரூபா ஆஸ்கிங் ப்ரைஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு முடிச்சு கொடுக்கலாம். அக்ரி பண்ணணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் திறந்து பாருங்கள், எந்த ஒரு எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு.